புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாட்டில் எதுக்கு பஞ்சம் இருக்கோ இல்லையோ, குற்றங்களுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி தினம் தினம் நடந்து வரக்கூடிய குற்றங்களை ஆராயும் விதமாக கடந்த வாரத்தில் நடந்த குற்றங்களை முதலாவதாக பதினைந்து வயது பெண்ணுக்கு தாயின் இரண்டாவது கணவரும் அந்த பெற்ற தாயுமே சேர்ந்து அந்த பொண்ணை பாலியல் சீண்டல் ஈடுபட்ட சம்பவத்தை பற்றியும், திருப்பூரில் தகாத உறவின் போது ஏற்பட்ட விபரீதத்தின் விளைவாக பேச மறுத்த பெண்ணை அரிவாளால் வெட்டின பயங்கரத்தோட மர அறுப்பு ஆலையின் குத்தகைதாரரை கொன்று எரித்த கொடூரமான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட தாயின் இரண்டாவது கணவர்.
இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களில் பலவும் குடும்பத்தார் உட்பட தெரிஞ்சவங்களால தான் நடக்குது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சென்னை முகப்பேரில் மனைவியின் இரண்டாவது கணவர் மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக எழுந்திருக்கக்கூடிய பகீர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னை விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு முகப்பேர் பகுதியைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன் என்பவர் தன்னுடைய பதினைந்து வயது மகளுக்கு தன் மனைவியின் இரண்டாவது கணவரான சிலம்பரசன் என்பவர் அடித்து துன்புறுத்தி பாலியல் தொந்தரவு கொடுத்து வருவதாக பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். இது குறித்து புகாரை பெற்றுக்கொண்ட அனைத்து மகளிர் காவல்துறையினர் இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணைக்காக சிறுமியை அழைத்துள்ளனர். அப்போது ராமச்சந்திரன் சிறுமியிடம் விசாரணை நடத்தக்கூடாது என்று மறுப்பு தெரிவித்ததோடு உடனடியாக யுவராணி மற்றும் அவரது இரண்டாவது கணவர் சிவா மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ராமச்சந்திரனின் புகார் சம்பந்தமாக நடத்திய விசாரணையில் ராமச்சந்திரனுக்கும் யுவராணி என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெற்றோர்கள் ஏற்பாட்டில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவாகரத்து பெற்றதாக கூறப்படும் நிலையில் அதன் பிறகு இவர்களின் பதினான்கு வயது மற்றும் பனிரெண்டு வயது கொண்ட இரண்டு மகள்களும் தாய் யுவராணியுடன் வசித்து வந்துள்ளனர். இதற்கிடையே யுவராணி சிவா என்கிற சிலம்பரசனை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாக கூறியுள்ளார்.
இந்நிலையில் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு மூத்த மகள் தொலைபேசியில் ராமச்சந்திரனை தொடர்பு கொண்டு தாயின் இரண்டாவது கணவர் சிலம்பரசன் தன்னை அடித்து துன்புறுத்துவதோடு பாலியல் வன்கொடுமை செய்வதாகவும், இதனை தாயிடம் கூறினால் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டுமென்றால் பொறுத்துதான் போக வேண்டும் என்று கூறியதோடு சிலம்பரசனுக்கு துணை போவதாகவும் கூறி அழுதுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ராமச்சந்திரன் தன்னுடைய மகளை கடந்த வாரம் தனது அக்கா வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட்டுள்ளார். அதன் பின்னரே யுவராணியின் கணவர் சிவா தனது மகளிடம் ஆபாச படத்தை காட்டி பாலியல் அத்துமீறல் செய்திருப்பதாகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்துள்ளார். இதற்கிடையே இந்த விவகாரம் வெளியானதால் சிலம்பரசன் தரப்பில் மிரட்டல் விடுப்பதாகவும் இது குறித்து போலீசாரிடம் புகார் அளித்தாலும் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி சிறுமி என்றும் பாராமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அவரது தந்தையும் மிரட்டியதோடு வேறு ஒருவருடன் பேசிக்கொண்டே இருக்கிறாய் என்று கூறி வழக்கு பதிந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் உன்னை போட்டு விடுவோம் என மிரட்டியதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி குற்றச்சாட்டை அடுக்கியுள்ளதோடு காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒன் இயராகவே இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, இவர் தப்பான வீடியோ எனக்கு காமிச்சு பாரு சொல்கிறது, என்னை தப்பாக தொடுறது எல்லாமே இருந்துச்சு. இது நான் அம்மா கிட்டேயும் சொன்னேன். ஆனால் அம்மா வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, என் லைஃப் உன்னால ஸ்பாயில் ஆகிடும்னு சொல்லி விட்டுட்டாங்க. மேலே போய் நீ பேசி தான் ஆகணும், எல்லாமே இது பண்ணணும்னு சொல்லி இது பண்ணாங்க. நான் இது எவ்வளவோ ஒன் இயர் பாட்டிக்கிட்ட சொன்னால் பாட்டிக்கிட்ட போய் ப்ராப்ளம் பண்ணி இது பண்ணுறாங்க. அதனால நான் போலீஸ் ஸ்டேஷனில் அப்பா கிட்ட அதுக்கப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவ்வளோ நாள் நம்பரும் என்கிட்ட இல்லை அப்பா, அது இவ்வளோ நாள் கழிச்சு நம்பர் எடுத்து நான் பண்ணி அப்பாட்ட சொன்னதுக்கு ஸ்டேஷன் கூட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு இந்த காலைல காலைல பதினோரு மணிக்கு ஸ்டேஷன் வந்தோம். காலிலேருந்து வெயிட் பண்ணுறோம், ஆனால் யாருமே எதுவுமே பண்ணல. அவங்கள அமுச்சு இந்த மாதிரி நான் வேற ஒரு பையன் கூட இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி காலிலேருந்து உன்னை அனுப்ப மாட்டாங்க, ஹோமில் தான் விட போகிறாங்க, நீ உங்கள் அம்மா கிட்ட தான் போகணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் மிரட்டினாங்க. இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி உட்கார வச்சாங்க. வெளியவும் என்னை அனுப்பலை. அதுக்கப்புறம் அப்பாலாம் உள்ளே வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
அந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என் பெண் குழந்தை, முதல் குழந்தை எனக்கு ஃபோன் செய்து என்னை வந்து சிலம்பரசன் வந்து தகாதரை திட்டி அடித்து வேதனைப்படுத்துகிறாரு, என்னை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்க, என்னை வந்து பாலியல் சீண்டல்லாம் கொடுக்குறாரு சொல்லி என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு நாளுக்கு ஃபோன் வரல. நான் உடனே போயிட்டு அவங்க வீட்டிலேருந்து என் பிள்ளைய நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்தவொடனே அவ்வளோ அடித்து காயப்படுத்தியதுனால மரண மருத்துவமனை கூப்பிட்டு போயிட்டு என் பிள்ளையை நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு சரி அடித்து உதச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு முளம்பூர் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன். நீங்கள் வந்து மதுரவாயல் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொன்னாங்க. என்னை இந்த மாதிரி அலக்கழிச்சு மதுரை மறுபடியும் நான் இன்னைக்கு மதியம் மதுரவாயல் ஸ்டேஷனுக்கு வந்தேன். ரெண்டு மணிக்குள்ள வந்தேன் என்னை பொண்ணை கூப்பிட்டுட்டு. ரெண்டு மணிலேருந்து நான் அஞ்சு மணி வரைக்கும் என் பொண்ணை வந்து எந்த விசாரணையும் பண்ணாமல் உள்ளே கூப்பிட்டு மிரட்டி என்கிட்ட இருந்து ஒரு புகாரும் வாங்காமல் காவல் ஆணையர் women's W thirty three women's அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆணையர் ரெஜினான்றவங்க எனக்கு வந்து ஒரு பொறுப்பில் அவங்க பக்கமாகவே பேசி என் பொண்ணை மிரட்டி, நான் புகாரே அடிக்கலை, புகார் எதிர்மனுதாரரை வர வச்சு பேச வச்சு நான் புகாரே என்கிட்ட வாங்கலை. வாங்காமே என்னை வந்து இவ்வளோ நேரமாக என் பிள்ளைய அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அவங்க கூட அனுப்புவேன்னு சொல்லி ஒரு மனதாக பேசி என்னை வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆளாயிட்டேன். இதை தயவு செய்து சொல்கிறேன், இது எல்லாருமே உயர் அதிகாரம்லாம் பார்வைக்கு போய் எனக்கு தக்க எனக்கு நியாயம் கிடைக்கணும்.
அதே நேரத்தில் புகாருக்குள்ளான யுவராணியோ தனது மூத்த மகள் நடவடிக்கை சில நாட்களாக சரியில்லாத காரணத்தால் அவரை கண்டித்ததாகவும், குறிப்பாக ஆண் நண்பருடன் பழகி வந்ததால் தானும் தனது கணவரும் கண்டித்ததால் தங்கள் மீது ஏற்பட்ட கோபத்தினால் அவர் தனது தந்தையுடன் சென்றுள்ளார் என்றும், ராமச்சந்திரன் புகாரில் கூறியபடி எந்த ஒரு பாலியல் அத்துமீறல் நிகழவில்லை என்றும், தன்னை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ராமச்சந்திரன் இது போன்ற செயலில் ஈடுபடுவதாகவும் தன்னிடம் இதற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் கூறியிருக்கும் நிலையில் முதல் கணவனை பிரிந்து இரண்டாவது கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த பெண்ணின் மகள்களிடம் இரண்டாம் கணவர் ஆபாச படங்களை காட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்ட பெண்ணும் தந்தையும் காவலத்தில் புகார் அளித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அஞ்சு வருஷமா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருந்து என் குழந்தை ரெண்டு குழந்தையுமே நான் தான் ரெண்டு பொன் குழந்தைங்களுமே வளர்த்து கொண்டு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் பொண்ணு லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் கேட்க போனேன். அதை என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவம் என் குழந்தைக்கு என் மேலே கோவமாக திரும்பி நான் அடித்தேன் அந்த குழந்தைய. அந்த டைமில் அவங்க அப்பா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி என் குழந்தைய என்கிட்ட இருந்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. கூட்டிகிட்டு போயிட்டு என் குழந்தைய ஒரு வாரமாக என்கிட்ட காட்டலை. இன்னைக்கு தான் வந்து விசாரணைக்கு கூப்பிட்டாங்க, என் குழந்தைய வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நான் போனேன். என் குழந்தைய ஏதோ அவங்க ஒன்று சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்களா, இல்லை உங்கள் அம்மா கிட்ட நீ போனால் உன்னை அடிப்பாங்க, இல்லை அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணாங்களான்னு தெரியல. எனக்கு என் குழந்தைய மட்டும் என்கிட்ட இருந்து கொடுத்தாலே போதும், எனக்கு அதை தாண்டி வேறு ஏதோ வேண்டாம். இதை பற்றி நான் கண்டிப்பாக ஏடபிள்யூபிஎஸ்ல கொடுத்துருக்கேன். என் குழந்தை எனக்கு வேணும், எனக்கு அதை தாண்டி வேறு எதுவுமே வேண்டாம். அவனால தான் என் வாழ்க்கையே நாசமாக போச்சு. பதினஞ்சு வயசுல அவனை நான் லவ் பண்ணேன். லவ் பண்ணி என் வாழ்க்கை நாசமாக போச்சு. இப்போ திரும்ப என் குழந்தை வாழ்க்கையே நாசமாக போகிறதுக்கு சான்ஸ் மட்டும் கொடுக்கக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சார், எனக்கு என் பொண்ணு சேஃபான இடத்துல இருக்கணும் சார். அவங்க அப்பன் கூட இருக்கிற அந்த பயாலஜிக்கல் ஃபாதரோட இருக்கிறது சேஃப் இல்லை sir. Two hundred percentage safe இல்லை சார்.
உங்க இரண்டாவது கணவர் மேல கொடுத்த புகார்களை என்னம்மா சொல்றீங்க?
சார் எல்லாமே பொய் குற்றச்சாட்டு சார். ஒரே ஒரு விஷயம் பொய் குற்றச்சாட்டு சார். அது எப்படி சார் அஞ்சாம் தேதி அந்த பையனை வந்து கண்டிச்ச உடனே இந்த பொண்ணுக்கு வந்து இரண்டாவது கணவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா சார்? அப்ப இத்தனை நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்காததுக்கு அவளுக்கு ஃபோன் நம்பர் இல்லையா? இத்தனை நாள் அவங்க அப்பாவோட நம்பர் தெரியலையா? இத்தனை நாள் அவங்க அப்பா எங்க சார் போயிருந்தாரு?
இந்த இதை பயன்படுத்தி உங்களை பழி வாங்குற நோக்கத்துல.
கண்டிப்பா சார், இது மட்டும் தான் சார் உண்மையான விஷயம். அவன் என்ன பழி வாங்குறான் சார், பழி வாங்குறான் சார்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.